Hello friends, welcome back to my channel Cook with Me. இன்றைக்கி நம்ம சேனலில் டேஸ்டியான அய்யங்கார் சாம்பார் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். அதுவும் மிளகாத்தூளும் சாம்பார் பொடியும் இல்லாமல் பச்சை மிளகா வச்சு நல்ல ஒரு டேஸ்டியான சாம்பார். அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ், ஃபஸ்ட்டு ஒரு நூற்றி ஐம்பது கிராம் அளவுக்கான பருப்பை ஊற வச்சுட்டு எடுத்திருக்கேன். இது கூடவே ஒரு கை அளவுக்கான சின்ன வெங்காயத்தை எடுத்திருக்கேங்க. நல்ல ஒரு ஃப்ளேவர் சின்ன வெங்காயம் கொடுக்கும், அதனால சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு ரெண்டு சின்ன சைஸ் தக்காளியை நான் கட் பண்ணிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இது கூட ஒரு கேரட் எடுத்திருக்கேன், அரை சவுச்சவ், ஒரு நாலுலேருந்து அஞ்சு அளவுக்கான பீன்ஸ், ரெண்டு பல் பூண்டு, இது கூடவே ஒரு அரை பீஸ் அளவுக்கான முள்ளங்கி, காரத்துக்கு ஏற்ப பச்சை மிளகாய், இது கூட கருவேப்பிலை எதுலையுமே சேர்த்துக்க மறந்துடாதீங்க. தாளிப்புக்காக உளுந்து, கடுகு, இது கூடவே காஞ்ச மிளகாய். அதுக்கப்புறமா ஒரு ரெண்டு கத்திரிக்காயை இந்த மாதிரி நான் கட் பண்ணிட்டு எடுத்திருக்கேன். சாம்பாரில் மாங்காய் அல்டிமேட்டான ஃப்ளேவர் கொடுக்கும், அதனால் ஒரு நாலு பீஸ் அளவுக்கான மாங்காய் எடுத்திருக்கேன். நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கான புளியையும் ஊற வச்சுக்கோங்க. இப்போது ஒரு குக்கரில் பருப்பை நம்ம வேக வச்சிடலாம். நீங்கள் எடுத்து வச்சுருக்கக்கூடிய பருப்பை இது கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு தேவைக்கு ஏற்ப மஞ்சள் தூள் ஒரு டீஸ்பூன் போதும். இது கூட நம்ம எடுத்து வச்சுருக்கக்கூடிய பச்சை மிளகாய், தக்காளி, வெங்காயம் இதை சேர்த்து நம்ம வேக வச்சுக்கலாம். தக்காளி வெங்காயத்தையும் நீங்கள் இது கூடவே சேர்த்துக்கோங்க. இது கூட கொஞ்சமான அளவுக்கு பெருங்காய பவுடர் சேர்த்துக்கோங்க. தேவைக்கு ஏற்ப உப்பு நீங்கள் இது கூடவே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கக்கூடிய ரெண்டு பல் அளவுக்கான பூண்டை நான் இது கூடவே சேர்த்துருக்கேன். இன்னும் கொஞ்சம் தேவைக்கு ஏற்ப தண்ணி விட்டுட்டு ஒரு ரெண்டு ரெண்டு விசில் வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். இப்போ ஒரு ரெண்டு விசில் போல் நமக்கு வந்துடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நல்ல பருப்பு, தக்காளி, அந்த வெங்காயம் எல்லாமே நல்லா ஒரு வெந்து வந்திருக்கு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். நீங்கள் வெங்காயத்தையும் இது கூடவே சேர்த்துக்கோங்க. இப்போது நம்ம எடுத்து வச்சுருக்கக்கூடிய காய்கறிகளை நம்ம ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம். முதலாவது ஃபர்ஸ்ட் நான் முள்ளங்கியையும் எடுத்து வச்சுருக்கக்கூடிய பீன்ஸையும் நான் சேர்த்துருக்கேன். இது கூடவே நீங்கள் எடுத்து வச்சுருக்கக்கூடிய கேரட்டையும் நீங்கள் சேர்த்துக்கோங்க.
நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கக்கூடிய ரெண்டு பிரிஞ்சாலையும் நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். இந்த காய்கறி தான் சேர்க்கணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. உங்ககிட்ட முருங்கைக்காய் இருந்துச்சுன்னா அது கூட சேர்த்துக்கோங்க. பூசணிக்காய் நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும், அதை வேணாலும் சேர்த்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது நம்ம எடுத்து வச்சுருக்கக்கூடிய மாங்காயும் இது கூட சேர்த்து நம்ம வேக விட்டுடலாம். ஒரு விசில் வர வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணுங்கள். அதுக்குள்ளே நம்ம தாளிப்பை ரெடி பண்ணிடலாம். வாங்க, ஒரு கடாய் எடுத்துகிட்டு கடாய் சூடாகிற வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணுங்கள். சூடானோன்னு இது கூட கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடாகணும். எண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்கக்கூடிய கடுகு, உளுந்து, காஞ்ச மிளகாய் இது மூணுத்தையும் நம்ம தாளிச்சிடலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வர்ற வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணுங்கள். இது கூடவே நம்ம கொஞ்சமான அளவுக்கு சீரகத்தை நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நம்ம எடுத்து வச்சிருக்கக்கூடிய ஒரு கை அளவுக்கான வெங்காயத்தை நம்ம தாளிப்புக்காக இது கூட சேர்த்துக்கலாம். நல்லா வாசம் வர்ற அளவுக்கு இந்த ஒரு சின்ன வெங்காயம் நல்லா வதங்கி வரணும். நல்லா சின்ன வெங்காயம் வேகட்டும், அது வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணுங்கள். இதுவும் கொஞ்சம் கண்ணாடி பதத்தை தாண்டி ஒரு ப்ரௌனிஷ் கலரில் வரணும், அது வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணுங்கள். இது கூடவே நீங்கள் எடுத்து வச்சுருக்கக்கூடிய கருவேப்பிலையும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் எந்த அளவுக்கு ஒரு ப்ரௌனிஷான கலரில் வெங்காயம் மாறி இருக்குன்னு. இது கூட நீங்கள் எடுத்து வச்சுருக்கக்கூடிய ஒரு மீடியம் சைஸ் தக்காளியை தாளிப்புக்காக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வதங்குற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். தக்காளி தனியாக அதனுடைய தோல் தனியாக நல்லா பிரிஞ்சு வரணும். அது வரைக்கும் நீங்கள் நல்லா வதக்கிக்கோங்க. இது கூடவே நீங்கள் தேவைக்கு ஏற்ப உப்பு சேர்த்துக்கலாம். இப்போது இது வதங்கிட்டு இருக்க கேப்பில் நம்மளுடைய சாம்பார் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஒரு விசில் விட்டாச்சு, நல்லா வெந்து வந்துடுச்சுங்க. இதை நம்ம இந்த ஒரு தாளிப்பு கூட சேர்த்துக்கலாம். இந்த ஒரு ஸ்டேஜ்லேயே நீங்கள் உங்களுக்கு தேவையான காரம், உப்பு, புளிப்பு எல்லாம் சரியாக இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்துக்கோங்க. இது கூட நான் எடுத்து வச்சுருக்கக்கூடிய புளி தண்ணியை நான் சேர்த்துருக்கேங்க. ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கான புளியை தான் நான் ஊற வச்சுட்டு எடுத்திருந்தேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஆல்ரெடி நம்ம கொஞ்சமாக மாங்காய் போட்டிருக்கனால அதனுடைய புளிப்பு சாம்பாரில் இருக்கும். நீங்கள் புளிப்பை செக் பண்ணிட்டு உங்களுக்கு எவ்வளோ புளிப்பு தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் புளி தண்ணியை சேர்த்துக்கோங்க. இது கூடவே நான் கொஞ்சமாக தேங்காயை துருவிட்டு எடுத்து வச்சுருக்கேங்க. அதையும் நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நீங்கள் நல்லா கலந்து விட்டுக்கோங்க.
இப்போது சாம்பார் நல்லா கொதிச்சு வரட்டும். உங்களுக்கே நல்லா தெரியணும் சாம்பார் கொஞ்சம் கொதிச்சு வரட்டும். இந்த பார்த்தீங்களா, இந்த மாதிரி நல்லா கொதி வரணும் சாம்பாரில். அவ்வளோதான். இந்த ஒரு ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சுருக்கக்கூடிய கொத்தமல்லியை நம்ம சேர்த்துக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா சுட சுட டேஸ்டியான சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு நெய் பிடிக்கும்னா மறந்துடாமல் இது கூட ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கான நெய் சேர்த்து சூப்பராக சர்வ் பண்ணுங்கள்.